அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ven pongal தான் பண்ணியிருந்தோம். வெண்பொங்கலுக்கு ஏற்ற சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருந்தது. இப்போ வாங்க கிச்சனுக்கு ven pongal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ven pongal செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 3/4 டம்ளர் அளவு பச்சரிசி, 3/4 டம்ளர் அளவு சிறுபருப்பு போட்டுட்டு ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு சேர்ந்து எனக்கு 1.5 டம்ளர் இருந்தது. அதுக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பையும் போட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். நான் சொல்கிற ரேஷியோவில் தண்ணி வச்சிங்கன்னா எவ்வளோ ஆறி போனாலுமே ven pongal வந்து நல்லா குலைவாக தான் இருக்கும். இப்போ பொங்கலுக்கு தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யையும் ஊற்றி, நெய் எண்ணெய்லாம் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக 5-6 முந்திரியும் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண கொஞ்சமாக இஞ்சி அதையும் அதோட சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொங்கல் மேலே ஊற்றி நல்லா கிண்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். பொங்கல் ரெடியானதுக்கப்புறம் பொங்கலுக்கு ஊற்றி சாப்பிட சூப்பரான சாம்பாரையும் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 1/2 டம்ளர் அளவு துவரம்பருப்பு, 1/2 டம்ளர் அளவு சிறுபருப்பு சேர்த்து ரெண்டையும் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2 பருப்பு சேர்ந்து எனக்கு 1 டம்ளர் இருந்தது. அதனால் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட 2 பழுத்த தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் புளி ஆட் பண்ண மாட்டோம், அதனால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. 4 பல் பூண்டு போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட வந்து நமக்கு தேவையான காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் இந்த மூணையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மறுபடியும் 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் மட்டும் விடுங்க, அதுக்கு மேலே விட்டிங்கன்னா காய் வந்து குழஞ்சி போயிடும். காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டு இதில் நம்ம தாளித்து மட்டும் ஊற்றிட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கு ஒரு தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், அதோட கடுகு, சீரகம், கறிவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஒரு வரமிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சாம்பார் மேலே ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பராக சாம்பாரும் ரெடி ஆயிரும்.
சைட் கேப்பில் பொங்கலுக்கு சட்னியும் பண்ணியாச்சு. அவ்வளோதான், பொங்கல் வந்து சாப்பிட வந்து ரெடி ஆகிட்டு. அன்றைக்கி வந்து வடை மட்டும் மிஸ் ஆகிட்டுங்க. இன்ஷால்லா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வடை வாங்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.